ஐந்தாம் வகுப்பு அறிவியல் முதல் பருவம் பயிற்சி நூலில் உள்ள முதல் பாடம் உறுப்பு மண்டலங்கள். இப்பாடத்திற்கான விடைகளை இந்த காணொலியில் காண்போம். 1.1 பொறுத்துக. மூளையின் மிகப்பெரிய பகுதி முன்மூளை. மூளையை பாதுகாப்பது மண்டை ஓடு. பின்மூளை பான்ஸ். 1.2 மூளையின் பாகங்களை குறிக்க. பெருமூளை, அதற்கு கீழே இருப்பது தலாமஸ், அடுத்து பான்ஸ், அடுத்து முகுளம், அதற்கு அடுத்து வர்றது தண்டுவடம், இந்த பக்கம் இதயம் மாதிரி இருக்கிறது சிறுமூளை. 1.3 மூளையின் பகுதிகளையும் பணிகளையும் விடுபட்ட இடத்தில் நிரப்புக. முதல்ல இருக்கிறது முன்மூளை சிந்தித்தல், நடுமூளை தசைகளின் ஒருங்கமைவு, பின்மூளை சுவாசம், அடுத்து பின்மூளை இதய துடிப்பு. 1.4 கீழ்காணும் குழுவில் பொருந்தாத சொற்களை வட்டமிடுக. ஆ கேள்வி, முன்மூளை, பின்மூளை, நடுமூளை, மண்டை ஓடு. மண்டை ஓடு என்பது பொருந்தாதது. முன்மூளை, பின்மூளை, நடுமூளை மூன்றும் மூளையின் பகுதிகள். ஆ முகுளம், தலாமஸ், ஹைப்போதலாமஸ், பெருமூளை. இதில் முகுளம் என்பது பொருந்தாதது. தலாமஸ், ஹைப்போதலாமஸ், பெருமூளை மூன்றும் முன்மூளையினுடைய பகுதிகள். 1.5 கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு சொற்கோபுரத்தை நிரப்புக. ஃபஸ்ட்டு மண்டை ஓட்டினால் பாதுகாக்கப்படுவது மூளை. தண்டுவடத்தின் வடிவம் குழாய் வடிவம். புத்தி கூர்மை காரணமானவன் முன்மூளை. மூளையை பாதுகாப்பேன் மண்டையோடு. முதுகெலும்புடன் இணைந்து காணப்படுவேன் தண்டுவடம். அடுத்து சுவாச மண்டலம் 1.6 சரியாக பொருத்துக. நாசி சுவாச மண்டலத்தின் ஆரம்பம். நுரையீரல் சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு. சுவாச தசைகள் உதரவிதானம் மற்றும் உட்புற தசைகள். உள்மூச்சு ஆக்சிஜன், வெளிமூச்சு கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து மூச்சுக்காற்று செல்லும் சரியான வழியை கண்டுபிடித்து வரைக. ஸோ முதல்ல நாசியிலிருந்து நாசிக்குழி, நாசிக்குழியிலிருந்து தொண்டை, தொண்டையிலிருந்து குரல் வளை, குரல் வளையிலிருந்து மூச்சுக்குழல், மூச்சுக்குழலிருந்து மூச்சு கிளை குழல், மூச்சு சிறுகுழலிலிருந்து மூச்சு சிற்றறை. அடுத்து 1.8 விடுபட்ட கட்டங்களை நிரப்புக. நாசி, நாசிக்குழி, தொண்டை, குரல் வளை, மூச்சுக்குழல், அதனைத் தொடர்ந்து மூச்சு கிளை குழல், மூச்சு சிறுகுழல், கடைசியாக மூச்சு சிற்றறை. 1.9 தவறான இணைக்கு தவறு குறியிடுக. கணையம் கணைய நீர் என்பது சரி. பெருங்குடல் உமிழ்நீர் என்பது தவறு. கல்லீரல் பித்த நீர் என்பது சரி. பற்கள் அரைத்தல் என்பதும் சரி.
அடுத்து 1.10 உணவு பாதையின் உறுப்புகளை நிரப்புக. முதல்ல இருக்கிறது வாய், அடுத்து உணவு குழாய், அடுத்து மண்ணீரல், மண்ணீரல் கீழே இருக்கிறது கணையம், அடுத்து கடைசியாக இருப்பது மலவாய், இந்த பக்கம் கிரீன் கலரில் இருக்கிறது பித்தப்பை. அடுத்து 1.11 குழுவில் பொருந்தாத ஒன்றுக்கு மட்டும் டிக் செய்க. ஆ கேள்வி, மேலெண்ணச் சுரப்பி, நாவடை சுரப்பி, மூளை, கீழ்தாடை சுரப்பி. இதில் மூளை என்பது பொருந்தாதது. ஆ கேள்வி, புரதம், பெருங்குடல், கொழுப்பு, கணைய நீர். இதில் பெருங்குடல் என்பது பொருந்தாதது. அடுத்து 1.12 இதயத்தின் பாகங்களை எழுதி வண்ணமிடுக. வலது ஆரிக்கிள், வலது வென்ட்ரிக்கிள், இடது ஆரிக்கிள், இடது வென்ட்ரிக்கிள், அது கடைசியாக இருப்பது இதய தசை. இதற்கு வண்ணமிட்டால் எப்படி இருக்கும்? இந்த படத்தை பாருங்கள். 1.13 கட்டத்தில் உள்ள சொற்களை பொருத்தமான இடத்தில் நிரப்புக. கூம்பு வடிவ உறுப்பு இதயம், இரட்டை அடுக்கு ஜவ்வு பெரிகார்டியம், ஆக்சிஜனேற்ற இரத்தம் தமனிகள், ஆக்சிஜன் அற்ற இரத்தம் சிரைகள். 1.14 சரியானவற்றிற்கு சரியான குறியும் தவறானவற்றிற்கு தவறான குறியும் இடுக. இதயம் 4 அறைகளை கொண்டது சரி. இதயம் இரத்தத்தை உடல் முழுவதும் அனுப்புகிறது சரி. இதயம் சுவாச உறுப்பு என்பது தவறு. இதயம் இரட்டை அடுக்கு ஜவ்வாலானது சரி. அடுத்து கழிவு நீக்க மண்டலம் 1.15 சிறுநீரகத்தின் பாகங்களை குறிக்க. வலது சிறுநீரகம், இடது சிறுநீரகம், அது கீழே இருக்கிறது சிறுநீர் குழாய், அடுத்து சிறுநீர் பை, அடுத்து சிறுநீர் புறவழி. 1.16 சரியான விடையை டிக் செய்க. ஆ, சிறுநீரகங்களை சிறுநீர் பையுடன் இணைப்பது சிறுநீர் குழாய். ஆ, சிறுநீரகத்தின் செயல் அலகு நெஃப்ரான். இ, தற்காலிகமாக சிறுநீரை சேமித்து வைப்பது சிறுநீர் பை. 1.17 சிறுநீர் பாதையை வரிசைப்படுத்தி எழுதுக. முதல்ல சிறுநீரகம், சிறுநீரகத்திலிருந்து சிறுநீர் குழாய், அடுத்து சிறுநீர் பை, அடுத்து சிறுநீர் புறவழி. ஐந்தாம் வகுப்பு அறிவியலுக்கான மாத தேர்வு. இந்த பத்தியை நம்ம படித்து பார்க்கணும். படித்து பார்த்து கீழே உள்ள 5 கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும். எளிதான கேள்விகள் தான். இந்த பாடத்தை புரிந்து கொண்டால் ஈஸியாக நம்ம விடை பண்ணிடலாம்.
முதல் கேள்வி, காற்றை உள்ளிழுக்கவும் வெளியேற்றவும் நுரையீரலுக்கு உதவுவது எது? சுவாச தசை. இரண்டாவது கேள்வி, கொழுப்பை செரிக்க உதவுவது எது? கொழுப்பை செரிக்க உதவுவது கணையத்தில் சுரக்கிற கணைய நீர். மூன்றாவது கேள்வி, ஆக்சிஜனேற்ற இரத்தத்தை எடுத்து செல்வது எது? அதுக்கு சரியான பதில் நுரையீரல் சிரை மற்றும் தமனிகள். ஸோ ஆப்ஷன் ஆ 2 மட்டும். மூன்றாவது கேள்வி, சிறுநீரகம் இரத்தத்தை சுத்திகரிக்கும் போது அதனை வடிகட்டி கழிவுகளை வெளியேற்றுகிறது. ஸோ ஆ பதில் மட்டும்தான் சரியானது. 5, எது கட்டளை மையத்தின் பாகம் அல்ல அப்படின்னா தண்டுவடம். கட்டளை மையம்ன்றது மூளை. மூளையினுடைய பாகங்கள் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை வரும். அடுத்து ஐந்தாம் வகுப்பிற்கான முதல் வளரறி மதிப்பீடு ஆ. முதல் கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. முதல் கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் காண்பது போல ஒருவர் இறுக கட்டப்பட்டுள்ள கயிற்றின் மீது நடக்கும்போது அவருடைய உடலை சமநிலை வைத்திருக்க உதவும் உறுப்பு நடுமூளை. இரண்டாவது கேள்வி, மணியின் அம்மா கடையிலிருந்து 5 பொருள்களை வாங்கி வர சொன்னார். மணியும் மறக்காமல் 5 பொருள்களையும் வாங்கி வந்தான். அவன் நினைவாற்றலோடு வாங்கி வர காரணமான மூளையின் பகுதி எதுனா முன்மூளை. மூன்றாவது கேள்வி, கீழ் காண்பனவற்றுள் சுவாசத்தின் போது காற்று பயணிக்கும் சரியான பாதை எது? ஆ ஆப்ஷன் நாசி, மூச்சுக்குழல், மூச்சு சிற்றறை. நான்காவது கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடு. ஆக்சிஜனேற்ற இரத்தம் நுரையீரல் சிரை சரி. ஆக்சிஜன் அற்ற இரத்தம் நுரையீரல் தமனி அதுவும் சரி. இதயத்தின் அறைகள் 4, ஆனால் இங்கே 5ன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் அது தவறானது. இ ஆப்ஷன் இதயம் இதய திசை என்பது சரியானது தான். ஐந்தாவது கேள்வி, சரியான கூற்றை தேர்வு செய்க. ஆ செரிமான மண்டலத்தில் 4 சுரப்பிகள் உள்ளன, அது தவறானது, ஏன்னா 3 சுரப்பிகள் தான். ஆ செரிமான மண்டலத்தில் உணவு குழலானது சுருண்ட அமைப்பை உடையது, அது சரியானது. ஆறாவது கேள்வி, படத்தில் அம்பு குறியிடப்பட்ட பாகம் எது? கொடுத்துருக்கிறது மனித சிறுநீரகம். இதில் அம்பு குறியிட்ட பகுதி பார்த்திங்கன்னா சிறுநீர் குழாய். ஏழாவது கேள்வி, சிறுநீரகத்தின் பணி என்ன? ஆப்ஷன் ஆ இரத்தத்தை சுத்திகரித்து கழிவுகளை வெளியேற்றுதல், அதுதான் சரியான பதில். எட்டாவது கேள்வி, இதயத்தை சுற்றியுள்ள இரட்டை அடுக்கு சவ்வின் பெயர் என்ன? பெரிகார்டியம். 9, கீழ்காண்பனவற்றுள் கல்லீரல் சுரப்பது எது? பித்த நீர். ஆப்ஷன் ஆ 1 மட்டும். 10, சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு எது? நுரையீரல்கள்.
இறுதியாக விடைகளை நம்ம ஷேட் பண்ணணும். முதல் கேள்விக்கு ஆ, ரெண்டாவது கேள்விக்கு ஆ, மூணாவது கேள்விக்கு ஆ, நான்காவது கேள்விக்கு இ, அஞ்சாவது கேள்விக்கு ஆ, ஆறாவது கேள்விக்கு இ, ஏழாவது கேள்விக்கு ஆ, 8 இ, 9 ஆ, 10 இ. நன்றி.